அதாவது சித்தர்கள், மகான்கள், யோகிகளை பொறுத்த வரைக்கும் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களோட உடம்பு இருக்குல்ல, உடம்பு மட்டும்தான் அழியுது.
ம். ம்.
உயிர் இன்னமும் இந்த உலகத்தில் இருந்துகிட்டு தான் இருக்குது. வாதம், பித்தம், கபம். இந்த வாதம், பித்தம், கபம்னு மூணு இருக்குல்ல, இந்த மூணுல வாதம் அதிகமானாலும் நோய் வரும், வாதம் குறைந்தாலும் நோய் வரும், பித்தம் அதிகமானாலும் நோய் வரும், பித்தம் குறைந்தாலும் நோய் வரும்.
ஓகே. ம். ஆமா. ம்.
சித்தர்களை பொறுத்த வரைக்கும் கடவுள் வந்து சிவன், பிரம்மா, விஷ்ணுன்னு தனித்தனியாக அவங்க பிரிக்கலை, எல்லாத்தையும் ஒரே கடவுளாக ஒன்றாக்கிட்டாங்க.
ம்.
இப்போ ஒன்றும் இல்லை, எனக்கு ஒரு விஷயம் நடக்கணும், ஒரு மணி நேரம் ஆகணும்னா யாருமே வெயிட் பண்ண போகிறதில்ல. எனக்கு உடனே 10 நிமிஷம் நடக்கணும்னு ஆசைப்படுறோம்ல, அந்த மாதிரி தான் மனிதனோட ஆயுள் காலமும் குறைஞ்சிடுது.
ம்.
இப்போ எடுத்துக்காட்டுக்கு இப்போ அவ்வளோ பொறுமையாக இருக்கிற ஆமைக்கு வந்து 300 வருஷம் ஆயுள்.
ஆமா.
சீக்கிரமாக வேகமாக ஓடுற மற்ற மற்ற உயிர்களுக்கெல்லாம் ஆயுள் கம்மி. நீங்கள் இப்போ ப்ராக்டிக்கலாக பார்த்தாலே புரியும்.
கம்மி. இப்போ பேசிக்காக ஒரு மனுஷன் வந்து அவருடைய ஜாதகப்படி அவர் வாழ்க்கை ஃபுல்லாக வந்து கஷ்டம்தான் அனுபவிக்கணும் அப்படின்னு இருக்குது. அவருடைய வாழ்க்கை சந்தோஷமாகவே இருக்காது, அது அவருடைய விதி. இப்போ அந்த விதியை வந்து நம்ம மாற்றணும் அப்படின்னா அவர் என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணால் மாற்றிக்கலாம்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க.
ரொம்ப நல்ல கேள்வி. அதாவது உலகத்தில் பிறந்த அத்தனை பேருக்குமே பணம் தேவைப்படுது. பணம் இல்லாதவங்க இந்த உலகத்தில் மனுஷனாக மதிக்கப்படுறது கிடையாது. எல்லாருக்குமே இங்கே உலகத்தில் பணம் தேவைப்படுது.
Bakthiprime நேர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிட செம்மல் சூரத் பாலா அஸ்ட்ராலஜர் தான் இருக்காரு. இவர்கிட்ட இன்னைக்கு சித்தர்கள் பற்றின நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல அவர் ஷோக்கு welcome பண்ணிடலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம், ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன் சார். இன்னைக்கு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம் தான் நம்ம எடுத்திருக்கோம் இல்லையா?
ஆமாம்.
ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து சித்தர்கள் அப்படின்னாலே வந்து ஒரு என்ன சொல்றது, இருக்காங்களா இல்லையா, இல்லை அவங்கெல்லாம் நிஜமாவே இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காங்களான்றது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஒரு ஜோதிடரா நீங்க என்ன சொல்றீங்க?
அதாவது சித்தர்கள், மகான்கள், யோகிகளை பொறுத்த வரைக்கும் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களோட உடம்பு இருக்குல்ல, உடம்பு மட்டும்தான் அழியுது.
ம். ம்.
உயிர் இன்னமும் இந்த உலகத்தில் இருந்துகிட்டு தான் இருக்குது.
ஓகே.
ஸோ இந்த இடத்துல கூட யாராவது ஒரு சித்தர்களோ மகான்களோ யோகிகளோ இருந்துட்டு தான் இருப்பாங்க.
ம்.
அப்படிங்கிறதால தான் எப்பவுமே நம்ம ஒரு விஷயம் ஆரம்பிக்கும் போது நம்மளோட மாதா, பிதா, குரு, தெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு ஆரம்பிக்கணும்னு சொல்லி அந்த பழக்கம் காலகாலமாக இருக்குது. அந்த குருங்கிற இடத்துல தான் சித்தர்கள் இருக்காங்க.
ம். ஓகே.
சித்தர்களோட கான்செப்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சித்தர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, விதியை மாற்ற முடியும்.
ம்.
விதியை மாற்றுறதுக்காக நீ பிறந்திருக்க, ஆனால் அந்த விதியை மாற்றுறதுக்கான வழி தெரியாமல் அலைஞ்சிட்டு இருக்க, என்கிட்ட வா, அதை நான் உனக்கு சொல்லித்தரேங்கிறதான் சித்தர்களோட கான்செப்ட்.
ம்.
அதை தான் சித்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவார் இல்லை, காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றை உதைக்கும் குணமது தானே. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு மனுஷன் எத்தனை வாட்டி மூச்சு விடணும், எத்தனை வாட்டி மூச்சை வந்து அடக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு இருக்குது.
ஓகே.
அத்தனை தடவை மூச்சு விட்டாங்கன்னா அவன் ஆயுள் பலம் அதிகமாக இருக்கும்.
ஓகே.
ஸோ ஒரு மனுஷனோட முழுமையான ஆயுள் பலங்கிறது 120 வருஷம்.
ம்.
அந்த 120 வருஷத்தையும் அதை வாழ்ந்து சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னா அவனோட ஆயுள் பலம் நல்ல நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வம் கிடைக்கணும் அப்படின்னாக்க அத்தனை தடவை மூச்சு விடணும்னு சொல்லி ஜோதிட சாஸ்திரம் மட்டும் இல்லாமல் சித்த வைத்திய சாஸ்திரமும் சொல்லுது.
ம்.
ஸோ அந்த சித்தர்கள் முறை சித்த வைத்தியத்தை கண்டுபிடிச்சது அந்த சித்தர்கள் தான். அதனால தான் அந்த வைத்தியத்துக்கு சித்த வைத்தியம்னு பேர்.
ஓகே.
ஸோ அந்த மூச்சில் தான் இருக்குது. மூச்சு தான் கடவுள், காற்றே கடவுளுங்கிறது தான் அவங்களோட கான்செப்ட்.
ம்.
கடவுள் வேற எங்கேயும் இல்லை, நமக்குள்ளே தான் இருக்கார். நம்ம ஒவ்வொரு வாட்டியும் மூச்சு விடும் போதும் கடவுள் கூட நம்ம தொடர்புல தான் இருப்போம் அப்படிங்கிறது சித்தர்களோட கான்செப்ட் மேடம்.
மூச்சே கடவுள். நம்ம மூச்சை வந்து இந்த மாதிரி ப்ராப்பராக நம்ம வந்து ப்ரீத் பண்ணோம் அப்படின்னா நம்மளால நீண்ட ஆயுளோட வாழ முடியும் அப்படின்னு சொன்னீங்க. அதுக்கு முன்னாடி அந்த சித்தர்கள் வேத சாஸ்திரம் சொல்லி ஒரு விஷயம் சொன்னீங்க. அப்படின்னா என்னது சார்?
சித்தர்கள் முறை சாஸ்திரம், அதான் சித்த வைத்தியம் சொல்கிறோம்ல, சித்த வைத்திய சாஸ்திரம்.
சித்த வைத்திய சாஸ்திரம். ம்.
ஆமாம் மேடம், இருக்குன்னு அப்படின்னு ஒன்று இருக்குது.
அப்படின்னா என்ன?
அதோட அடிப்படை தன்மை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வாதம், பித்தம், கபம்.
ம். ம்.
இந்த வாதம், பித்தம், கபம்னு மூணு இருக்குல்ல, இந்த மூணுல வாதம் அதிகமானாலும் நோய் வரும், வாதம் குறைந்தாலும் நோய் வரும், பித்தம் அதிகமானாலும் நோய் வரும், பித்தம் குறைந்தாலும் நோய் வரும், கபம் அதிகமானாலும் நோய் வரும், கபம் குறைந்தாலும் நோய் வரும்.
ஓகே. ம். ஆமாம். ம்.
இதெல்லாமே அதிகமாகவும் ஆகாமல் குறைவாகவும் ஆகாமல் நம்ம உடம்புக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு இருந்தால் போதும் அப்படிங்கிறத சித்த வைத்தியத்தோட அடிப்படை தன்மைகள்.
கான்செப்ட்.
ஸோ கான்செப்டே அதுதான்.
ம்.
ஸோ அதுக்கு எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கறது தான் இந்த சித்தர்கள் முறை வைத்தியம்.
ம்.
இதோட பேசிக் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காயக்கல்ப பயிற்சின்னு சொல்லுவாங்க.
ம்.
காயக்கல்ப பயிற்சின்னா காயம்னா நம்ம உடம்பு, கல்பம்னா பல ஆண்டுகள் வாழ வைக்கிறது.
ம்.
ஸோ நம்ம உடம்பு பல வருஷம் உயிரோட இருக்கிறது மட்டும் இல்லை, ஆற்றலோடு இருக்க வைக்கிறதுக்கு என்ன செய்யலாம்?
ஆற்றல் அப்படின்னா?
ஆற்றல்னா ஆக்டிவாக இருக்கிறது.
ஓகே.
ஒருத்தன் உயிரோடு இருந்து படுத்த படுக்கையாக இருந்து பிரயோஜனம் இல்லைல்ல, ஒரு சின்ன வயசு பையன் மாதிரி ஏஞ்சி ஓடணும்.
ம். ஆமா.
ஸோ நம்ம உடம்பு எந்த அளவுக்கு நம்ம பார்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம நல்லா இருப்போம்.
ம்.
அதனால தான் உடம்பால் அழியின் உயிரால் அழிவர், திறம்பட மெய்ஞானம் சேராதார் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் சொல்கிறாங்க. உடம்பை எந்த அளவுக்கு நம்ம நேசிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம உயிரையும் நம்ம நேசிக்கிறோம். நம்ம இந்த உடம்புக்குள்ளே தான் இந்த உயிர் இருக்குது. அப்போ இந்த உடம்பை நம்ம எவ்வளோ பாதுகாக்கணும்? நம்ம என்ன பண்ணுறோம்? டைமுக்கு சாப்பிட்றது கிடையாது, டைமுக்கு தூங்குறது கிடையாது.
ம். ஆமா.
நம்ம இஷ்டத்துக்கு நம்ம உடம்பை போட்டு படாத பாடுபடுத்திட்டு அப்புறமா அது சரியில்லை இது சரியில்லைன்னு நம்ம குறை சொல்கிறோம்.
கண்டிப்பா.
ஸோ உடம்பு தான் கடவுள், உடம்புக்குள்ளே தான் கடவுள் இருக்காருங்கிறது தான் சித்தர்களோட கான்செப்ட்.
இப்போ சித்தர்கள் வந்து நிறைய விஷயங்கள் நமக்காக சொல்லியிருக்காங்க. கடவுள் வழிபாடாக இருக்கட்டும், ஸ்பெஷலாக வந்து நம்ம அந்த தியானம் இதெல்லாம் பண்ணுறதெல்லாம் முறைப்படி அவங்க நிறைய இந்த மாதிரிலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம கடவுள் வழிபாட்டுக்கே வருவோம். ஸோ கடவுள் வழிபாடில் ஸ்பெஷலாக சித்தர்கள் வந்து என்னென்ன விஷயங்கள் நம்மள மாதிரி நார்மலாக இருக்கக்கூடிய மனுஷங்க ஃபாலோ பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க?
சித்தர்களை பொறுத்த வரைக்கும் கடவுள் வந்து சிவன், பிரம்மா, விஷ்ணுன்னு தனித்தனியாக அவங்க பிரிக்கலை, எல்லாத்தையும் ஒரே கடவுளாக ஒன்றாக்கிட்டாங்க.
ம்.
கடவுள் அப்படின்னாலே சித்தர்களை பொறுத்த வரைக்கும் காற்று.
ஓகே.
காற்றே தான் கடவுளுங்கிறதா சித்தர்களோட, ஆமாம், இயற்கை தான் கடவுள் சித்தர்களோட கான்செப்ட்.
அதாவது இயற்கை தான் கடவுள். ம். ம்.
ஸோ அதனால் இவங்க இன்னாருன்னு பிரித்து வைக்காமல் எல்லாருக்கும் பொதுவாக சிவன் எடுத்துக்கிட்டாங்க. சிவன் தான் ஒரே கடவுள், அவருக்குள்ளே தான் எல்லா கடவுளும் அடக்கம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டு அதை தான் அவங்க மற்றவங்களுக்கும் போதிச்சாங்க.
ஓகே.
ஸோ நம்ம என்ன சொல்கிறோன்னா, கடவுளுங்கிற கான்செப்டுக்குள்ளே போகாமல் அவங்க என்ன போதிச்சாங்க, என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டா லைஃப்பை சக்ஸஸ் பண்ணிடலாம்.
ம்.
அதுக்கான அடிப்படை தன்மை வந்து பிராணாயாமம். இங்கே பிராணாயாமம்னா என்னென்னா மூச்சு விடும் முறை. அதை வந்து நம்ம யூடியூப்பில் போட்டாலே ஃப்ரீயாக கிடைக்கிது.
ம்.
அதை எல்லோரும் ப்ராக்டிஸ் பண்ணணும். டெய்லி நீங்கள் பிராணாயாமம் பண்ணிங்கன்னா முகம் வந்து பிரகாசமாக மாறும், வயசாகிறது வந்து குறையும்.
ம்.
அதே மாதிரி ரொம்ப வயசானவங்க வந்து கொஞ்சம் ஆக்டிவாக மாறுவாங்க. ஆனால் அந்த பிராணாயாமம் முறையாக செய்கிறது கற்றுக்கிட்டு செய்யணும், நிறைய தானாக செய்யக்கூடாது.
நம்ம தானாலாம் செய்யக்கூடாது. ம்.
அதுக்குன்னு முறையாக பயிற்சி பெற்ற ஆசிரியர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
அவங்களோட முறைப்படி பயிற்சி பெற்று செய்கிறது நல்லது. எனக்கு தெரிஞ்சு வேதாத்திரி மகரிஷியோட காயகல்ப பயிற்சி மையம் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்குது. குறைவான தொகை தான் வாங்குறாங்க. பயிற்சி பெற்ற ஆசிரியர்கள் அங்கேயே இருக்காங்க.
ம்.
அந்த காயகல்ப பயிற்சி சொல்லித்தரக்கூடிய வேதாத்திரி மகரிஷி ஆசிரமத்திலே இருக்காங்க. அவங்க நமக்கு சொல்லி தருவாங்க. அவங்ககிட்ட நானும் படித்தேன், நிறைய நல்ல பெனிஃபிட்ஸ் கிடச்சிது. அவங்க சொல்கிறது என்னென்னா, உடம்பு வந்து அழியக்கூடியது இல்லை, அழியாதது, அதுவும் நிரந்தரமானது.
ம்.
ஆத்மா வந்து நமக்குள்ளே தான் இருக்குது. அந்த ஆத்மாவை ஆக்டிவாக வச்சுக்கணும். 120 வயசுக்கு பிறகும் நம்ம வாழ முடியும் அப்படிங்கிறதான் சொல்கிறாங்க. அவங்க சொல்கிற ரூல்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணால் இருக்கலாம். நம்ம இந்த அவசர யுகத்தில் ஃபாலோ பண்ண முடியல, அதுதான் காரணம்.
எதுவுமே பண்றதில்ல.
எல்லாத்துக்கும் அவசரம், உடனே நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம்.
கண்டிப்பா சார். ஆமா. அந்த இன்ஸ்டன்ட் அப்படின்ற விஷயம் மாறணும்.
இப்போ ஒன்றும் இல்லை, எனக்கு ஒரு விஷயம் நடக்கணும், ஒரு மணி நேரம் ஆகணும்னா யாருமே வெயிட் பண்ண போகிறதில்ல. எனக்கு உடனே 10 நிமிஷம் நடக்கணும்னு ஆசைப்படுறோம்ல, அந்த மாதிரி தான் மனிதனோட ஆயுள் காலமும் குறைஞ்சிடுது.
ம்.
எவ்வளோ எவ்வளோ சீக்கிரம் சீக்கிரம் பண்ணுறோமோ எல்லாமே நம்ம ஆயுளும் குறையுது. பொறுமையாக நிதானமாக பண்ணுங்கன்னு சொல்கிறது அதனால.
ஓகே. அதான் பொறுமை கடலிலும் பெரிதுன்னு சொல்லியிருப்பாங்க.
ஆமாம், இப்போ எடுத்துக்காட்டுக்கு இப்போ அவ்வளோ பொறுமையாக இருக்கிற ஆமைக்கு வந்து 300 வருஷம் ஆயுள்.
ஆமா.
சீக்கிரமாக வேகமாக ஓடுற மற்ற மற்ற உயிர்களுக்கெல்லாம் ஆயுள் கம்மி.
கம்மி.
நீங்கள் இப்போ ப்ராக்டிக்கலாக பார்த்தாலே புரியும்.
ம். ரொம்ப கரெக்டான ஒரு எக்ஸாம்பிள் சொன்னீங்க சார்.
ஆமாம்,
இப்ப சித்தர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னால, நீங்க ஒரு ஜோதிடருன்றதுனால நான் கேட்குறேன். இப்போ வந்து விதியை வந்து நம்ம சித்தர்களால மாற்ற முடியும் அப்படின்னு சொல்றாங்க. பட் ஜோதிடர்கள் என்ன சொன்னாங்க, என்னதான் நம்ம ஜாதகம் பார்த்தாலும் விதிப்படி தான் நம்ம வாழ்க்கை அமையும் அப்படின்றாங்க. அப்பேற்பட்ட விதியையே மாற்ற முடியும் அப்படின்னா, ஸோ அதுக்கு ஏதாவது புராணத்துல எடுத்துக்காட்டு அந்த மாதிரிலாம் இருக்கா? மாத்திருக்காங்களா அந்த மாதிரி விதியை?
அப்படி நிறைய எடுத்துக்காட்டுகள் நம்ம சொல்லலாம்.
ம்.
குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ரொம்ப சூப்பரான ஒரு எடுத்துக்காட்டு வந்து நம்ம இவர் இருக்கார்.
ம்.
சித்தர்களில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கிறவர் வந்து பாம்பாட்டி சித்தர், அதே மாதிரி இவர் நம்ம அகத்தியர், அதே மாதிரி கொங்கணவர், தேரையர்னு ஒரு சித்தர் இருக்கார்.
ஆமா. ம். ம். தெரியும்.
அவர் எனக்கு ரொம்ப பிடிச்ச சித்தர் வந்து தேரையர். அவரோட கதை என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு மன்னனுக்கு தீராத தலைவலி இருந்துக்கிட்டே இருந்தது. தலைவலின்னா உங்கள் வீட்டு தலைவலி எங்கள் வீட்டு தலைவலி கிடையாது, வலிச்சுக்கிட்டே இருக்கும்.
ம்.
என்ன மருந்து சாப்பிட்டாலும் சரியாகவே போகாது, கடைசி வரைக்கும் வலிச்சுக்கிட்டே இருந்தது. அவன் ஊர் ஊராக சுற்றி உலகம் ஃபுல்லாக சுற்றி கடைசியில் தேரையர்கிட்ட வந்துட்டாங்க. தேரையர்கிட்ட வரும்போது தேரையர் என்ன பண்ணிட்டாரு, சந்தானகரணின்னு ஒரு மூலிகை இருக்குது, அந்த மூலிகை எடுத்து வச்சுக்கிட்டார்.
ம்.
வச்சுக்கிட்டு மன்னனுக்கு வந்து அந்த காலத்துலேயே மயக்க மருந்து கொடுத்து மண்டை ஓட்டை வந்து ஓப்பன் பண்ணி திறந்து பார்த்தா மூளைக்குள்ளே ஒரு தேரை வந்து உக்காந்துருக்குது. தேரைன்னா தவளையோட குட்டி, அதான் தேரை.
அந்த டைம்ல. ஆமா, தெரியும்.
அந்த தேரை வந்து மூளைக்குள்ளே போயிடுச்சு. எப்படி போயிட்டுனா, மன்னன் தூங்கிட்டு இருந்தான்ல, தூங்கிட்டு இருக்கும்போது மூக்கு வழியாக உள்ளே போயிட்டு, இது அவனோட தூக்க கலக்கத்தில் அவனுக்கும் தெரியல, யாராலும் கண்டுபிடிக்க முடியல.
அச்சோ!
ஆனால் தேரையர் இதை கண்டுபிடிச்சிட்டார்.
ம்.
கண்டுபிடிச்சி தேரையை வந்து அந்த மூளையிலேருந்து எடுக்கலான்னு சொல்லி பார்த்தாக்க, கையை வச்சு எடுத்தால் மூளையை வந்து கலங்கிடும், இல்லை அது சூப்போன்னு இது பண்ணால் அங்கேயே தவளை குதிச்சு அதுவும் சேதப்படுத்திடும்.
ம். ம்.
ஆக மொத்தம் மூளை சேதப்படக்கூடாது, தவளையை வெளில எடுக்கணும். என்ன பண்ணலான்னா டக்குன்னு ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே யோசிச்சு ஐடியா பண்ணிட்டார். என்னன்னா, ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துகிட்டு வந்து தண்ணியை இப்படி தட்டி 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 அதுக்குள்ளே விளாட்றாரு.
ம்.
தேரைக்கு வந்து தண்ணியை பார்த்தாலும் ஒரு சந்தோஷம், தண்ணியில் போய் குளிப்போம் அப்படின்ட்டு.
ம்.
அது உடனே ஸ்ட்ரைட்டாக வந்து அந்த பாத்திரத்தை போய் குதிச்சிடுச்சு.
ம்.
குதிச்ச உடனே அந்த பாத்திரத்தை போய் மூடிட்டார்.
ஓகே.
மூடிட்டு அந்த சந்தானகரணிங்கிற மூலிகை வச்சு திரும்பி அந்த மண்டை ஓட்டை முழுசாக மூடிட்டார்.
ம்.
மூடிட்டு மண்ணை ஏஞ்சி பார்த்தா அந்த தலைவலி காணாம போயிடுச்சு. அந்த மாதிரி அவ்வளோ பெரிய ஓப்பன் சர்ஜரியே ஈஸியாக பண்ணக்கூடிய சித்தர்கள்லாம் வாழ்ந்துருக்காங்க. ஸோ அப்பேற்பட்ட திறமை வாழ்ந்த சித்தர்கள் வாழ்ந்த பூமியில தான் நம்மளும் வாழ்ந்துட்டுருக்கோம். அந்த மெத்தேடு இருக்குல்ல, எப்படி பண்ணாங்கங்கிற ரகசியம் இருக்குல்ல,
ஆமா, இப்பயுமே வந்து நம்ம பிரெயின் சர்ஜரிலாம் ரொம்ப வந்து கிரிட்டிக்கல்.
அதான் ரொம்ப கிரிட்டிக்கலான பிரெயின் சர்ஜரியை அவங்க பண்ணியிருக்காங்க. ஆனால் எப்படி பண்ணாங்க அப்படிங்கிற ரகசியம் இன்னும் மூடி மறைக்கப்பட்டு தான் இருக்குது.
ம். அது வந்து வெளில வரல.
ஆமாம், எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு மூலிகை பேர் தான் சந்தனகரணி.
ஓகே.
அது தவிர அவர் நூற்றுக்கணக்கான மூலிகை அவர் யூஸ் பண்ணியிருக்கார். புரியுதுங்களா?
ம்.
அந்த குறிப்பெல்லாம் யாருமே சேர்த்து வைக்கல. பழசு பழசுன்னு சொல்லி நம்ம ஒதுக்கி தள்ளினதால தான் நிறைய தங்கமான விஷயங்கள் நம்மளை விட்டு போயிடுச்சு,
போயிடுச்சா இல்லை இன்னும் வந்து அது மறைக்கப்பட்டிருக்கா?
மறைக்கப்பட்டிருக்கு. எஸ்.
பட் வந்து நம்ம கொஞ்சம் ரிசர்ச் பண்ணால் அதெல்லாம் வெளில வரும்.
இப்போ தங்கத்தை வந்து நீங்கள் உரசி பார்த்தா தான் தங்கம்னு தெரியும். நீங்கள் ஓரமாக தூக்கி போட்டால் அது ஒரு குப்பையாக தான் தெரியும்.
ம்.
இந்த மாதிரி தங்கமான விஷயங்கள் நம்மளை சுற்றி நிறைய இருக்குது. அதை நம்ம தான் எடுத்து அதை வந்து பயன்படுத்துறது கிடையாது.
ம்.
பழசு இது வேலைக்கு ஆகாது, பழசு இது வேலைக்கு ஆகாதுன்னு நினச்சிட்டு இருக்கோம்.
இப்போ பேசிக்காக ஒரு மனுஷன் வந்து அவருடைய ஜாதகப்படி அவர் வாழ்க்கை ஃபுல்லாக வந்து கஷ்டம்தான் அனுபவிக்கணும் அப்படின்னு இருக்குது. அவருடைய வாழ்க்கை சந்தோஷமாகவே இருக்காது, அது அவருடைய விதி. இப்போ அந்த விதியை வந்து நம்ம மாற்றணும் அப்படின்னா அவர் என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணால் மாற்றிக்கலாம்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க.
ரொம்ப நல்ல கேள்வி. அதாவது உலகத்தில் பிறந்த அத்தனை பேருக்குமே பணம் தேவைப்படுது. பணம் இல்லாதவங்க இந்த உலகத்தில் மனுஷனாக மதிக்கப்படுறது கிடையாது.
ம்.
எல்லாருக்குமே இங்கே உலகத்தில் பணம் தேவைப்படுது. இந்த பணம் யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ அவங்க எல்லாரும் ரெகுலராக வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஏதாச்சும் ஒரு சித்தர் கோயிலில், உங்கள் கோயிலில், உங்கள் ஊரில் இருக்கிற ஏதாச்சும் ஒரு சித்தர் கோயிலில் போயிட்டு ஒரு 24 மினிட்ஸ் தியானம் பண்ணுங்கள்.
ம். சித்தர் கோயில்ல தியானம் பண்ணா ரொம்ப நல்லது.
சித்தர் கோயிலில் தியானம் பண்ணணும். அங்கே போயிட்டு சத்தம் போடுறதோ, பாட்டு போடுறதோ, பூவால் அர்ச்சனை பண்ணுறது, அபிஷேகம் பண்ணுறது, அதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்காது.
ம்.
அமைதியாக உட்காருங்க, யார்கிட்டையும் பேசாதீங்க.
ம்.
அமைதியாக 24 மினிட்ஸ் நீங்களும் பேசக்கூடாது, அடுத்தவங்க பேசக்கூடாது, செல்ஃபோன் கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு 24 மினிட்ஸ் எல்லாத்தையும் மறந்துட்டு நீயே கதி அப்படின்னு முழுசாக நீங்கள் சரணடைஞ்சிங்கன்னா அந்த 24 மினிட்ஸில் உங்கள் வாழ்க்கை படிப்படியாக மாறும். ஒரே நாளில் எல்லாத்தையும் மாற்ற முடியாது.
ம்.
படிப்படியாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அந்த 11 வாரம் தொடர்ந்து பண்ணிங்கன்னா 11 வாரத்தில் ஒரு நல்ல பாசிட்டிவான விஷயத்தை கவனிப்பீங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் அர்ச்சனை அபிஷேகம் பண்ணிக்கலாம், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. சித்தர்களுக்கு எந்த தேவையும் கிடையாது. எனக்கு அபிஷேகம் பண்ண, அர்ச்சனை பண்ண எதையும் அவங்க கேட்க மாட்டாங்க. அமைதியாக போய் உக்காந்தாலே போதும், உங்களுக்கு தேவையான எல்லாமே கிடச்சிரும். நீங்கள் கேட்க வேண்டியதில்லை. உன்னோட குழந்தைனா நீ என்ன செய்யணுமோ பார்த்து பண்ணுப்பா அப்படின்னு அவர் பார்த்துப்பார். ஸோ சித்தர்கள்கிட்ட பிடிச்சது என்னென்னா, நீங்கள் கேட்காம செய்கிறது சித்தர்கள் தான். ஆனால் அதுக்கு நீங்கள் அமைதியாக இருக்கணும், சத்தம் போடக்கூடாது. கடவுள்கிட்ட போகிற மாதிரி சண்டைலாம் போட முடியாது.
ம்.
அவங்களா பார்த்து பண்ணும்போது தான் செய்யும், நடக்கும்.
அவங்களுக்கு தெரியும் என்ன பண்ணணும் அப்படின்னு.
அவங்களுக்கு எப்போ செய்யணும் என்ன செய்யணும்னு தெரியும்.
ம்.
ஸோ அவங்க பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. ஏன் அந்த 24 மினிட்ஸ்னால் 24 நிமிஷங்கிறது ஒரு நாளிகை.
ஓகே.
ஒரு நாளிகை நேரம் நீங்கள் வந்து எந்த பிரார்த்தனை பண்ணாலும் அது சக்ஸஸ் ஆகும். அது கம்மியாகவும் ஆகக்கூடாது, அதுக்கு அதை விட அதிகமாக ஆகலாம், அதை விட அதிக நேரம் நீங்கள் இருக்கலாம், அது குறைவாக இருக்கக்கூடாது.
ம்.
அதனால தான் நான் வந்து ஒரு கஸ்டமருக்கு நான் சஜஸ்ட் பண்ணும்போது, நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் 24 நிமிஷத்தை விட அதிகமான நேரம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், 24 நிமிஷத்துக்குள்ளே வெளில வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லுவேன்.
ம். ஓ! இது கோயிலுக்கு போனா நம்ம அத கடைபிடிக்கணும்.
எந்த கோயிலுக்கு போனாலும், சித்தர் கோயில் மட்டும் இல்லை, எந்த கோயில் போனாலும் 24 மினிட்ஸுக்குள்ளே நீங்கள் வெளில வந்துட்டீங்கன்னா அதெல்லாம் பிரயோஜனம் இல்லை.
ம்.
நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, கோயிலுக்கு போவாங்க, சாமிக்கே முத்தம் கொடுப்பாங்க, புச்சு புச்சும்பாங்க, என்னடா பண்ணுறீங்க அப்படின்னா சாமி கும்பிட்டு வந்துட்டேன் அப்படிம்பாங்க.
ம். <laughs>
அதனால் பிரயோஜனமே கிடையாது. கையெழுத்து கும்பிட்டு அவருக்கான மந்திரங்களை சொல்லி, மந்திரம் சொல்ல தெரியல அப்படின்னா சிவன்னா நமச்சிவாய, பெருமாள்னா நாராயணா, முருகன்னா முருகான்னு சொல்லுங்க.
ம்.
அப்படி மந்திரம் சொல்லணும்னா கூட பரவாயில்ல, ஒரு 24 மினிட்ஸ் அந்த கோயிலில் உட்காருங்க. அதுக்கு தான் கோயிலுக்கு போகிறீங்க. போயிட்டு அவசர அவசரமாக உழுது கும்பிட்டு நம்ம சாப்பாடு பார்க்காதவன் சாப்பாடை பார்த்த மாதிரி அவசர அவசரமாக போகிறீங்க, சாமியை பார்க்குறீங்க, ஒரு நிமிஷத்தில் வெளில வந்துடுறீங்க.
ஆமா.
இப்போ திருப்பதி போகிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா மினிமம் 3 நாள் கோயிலுக்குள்ளேயே சுற்றிட்டு இருப்பாங்க.
ம்.
புரியுதா? அந்த கூட்டத்தில். அதனால தான் அவங்க பிரார்த்தனைகள் கேட்கப்படுது.
ஓ! இது வந்து ஒரு மறைமுகமான விஷயம்.
மறைமுகமான ரகசியம். ஏன் ஏன் வந்து திருப்பதி ஃபேமஸாக இருக்குன்னா, தொடர்ந்து அங்கே இருந்துக்கிட்டே இருக்காங்க மக்கள். ஏன் இருந்துக்கிட்டே இருக்காங்கன்னா, ஒருத்தர் சாமி பார்க்கணுன்னா குறைஞ்சது நான் சொல்கிறது மினிமம் 4 hours ஆகும்.
ஆமா, அவ்வளோ நேரம் ஆயிடும் அந்த கூட்டத்துல.
நீங்கள் எவ்வளோதான் நீங்கள் பணம் கட்டி பார்த்தாலும் 4 மணி நேரம் கழிச்சு தான் சாமி பார்க்க முடியும், எவ்வளோ பெரிய விஐபியாக இருந்தாலும். அதனால தான் அந்த கோயில் இன்னும் ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு. எந்த அளவு கோயிலில் அதிக நேரம் நீங்கள் ஸ்டே பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு அந்த கோயிலில் பவர் அதிகமாகும்.
ஓகே, அப்போ நம்ம அந்த ப்ரேயர் வந்து சீக்கிரம் பலிக்கும்.
ஆமாம், ப்ரேயருக்கு அதிக பலம் உண்டு, சீக்கிரமாக அதுக்கான பலன் கிடைக்கும். அதனால தான் திருப்பதி இன்னும் ஃபேமஸாக இருக்குது. இது பெரிய சீக்ரெட்டு, அதை அவங்க அப்படியே அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க.
ரொம்ப அழகா சொன்னீங்க சார்.
பெரிய பெரிய கோயிலெல்லாம் இதை வந்து ஃபாலோ பண்ணணும்.
கண்டிப்பா நல்ல விஷயம். நம்ம அந்த கோயிலுக்கு போனோம்னா கோயிலுக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ற மாதிரி இருக்கணும் கண்டிப்பா.
எஸ் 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 எஸ்.
இப்போ அந்த வார நாட்கள்ல வந்து யூஸ்வலாக பெண்கள் வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போகிறத வந்து வெள்ளிக்கிழமைகளில் போகிறது ஒரு வழக்கமாக வச்சுருப்பாங்க. பட் காமனாக வந்து எந்த நாளில் கோயிலுக்கு போகிறது ரொம்ப சிறப்பு?
ஆனால் கோயிலுக்கு போகிறதுக்கு சிறந்த நாட்கள் அப்படின்னு கிடையாது.
கிடையாது.
7 நாளுமே கோயிலுக்கு போகலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கேட்ட கேள்விக்கு நம்ம என்ன செய்யலாம், என்ன பதில் சொல்லலாம், எது பெஸ்ட்டுன்னு கேட்குறீங்க.
ம். ம்.
அது நல்ல கேள்வி தான்.
ம்.
திங்கள், புதன், வெள்ளி இந்த 3 நாள் சிறந்த நாட்கள்.
திங்கள்
மற்ற நாட்களையும் நீங்கள் கோயிலுக்கு போகலாம். ஆனால் அதை விட இது கொஞ்சம் அதிகமான சிறப்பான நாட்கள்.
இது கொஞ்சம் அதிக சிறப்பு. ஓகே.
அதாவது இதை பற்றி அப்பர், திருஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. உன்னை பற்றி பாடாத வாய் வாய் இல்லை, உன்னை பார்க்காத கண்ணு கண்ணு இல்லை, உன் கோயிலுக்கு வரலன்னா அந்த நாளே வேஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ டெய்லியுமே சாமி கும்பிடணுங்கிறது தான் அவங்களோட கான்செப்ட்டு. அதை தான் நானும் சொல்கிறேன். டெய்லியுமே சாமி கும்பிட்றது உகந்த நாள் தான். நீங்கள் எத்தனை வாட்டி போக முடியுமோ அத்தனை வாட்டி போகலாம். ஆனால் இந்த உலக வாழ்க்கையில் நம்ம வேலையும் பார்த்துட்டு கோயிலுக்கு போகணும்னா முடியாது. நீங்கள் கேட்ட மாதிரி சிறந்த நாட்கள்னு சொல்லக்கூடிய இந்த 3 நாளாவது போயிட்டு வரலாம்.
இப்போ அந்த சித்தர்கள் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு தெரிஞ்ச காமனான சில சித்தர்களுடைய சமாதி இன்னுமே இருக்கு. போகரா இருக்கட்டும், அகத்தியர், அப்புறம் வந்து ராகவேந்தர், இந்த மாதிரிலாம் இருக்காங்க. இவங்களில் எந்த சித்தர்கள் வந்து நம்ம இருக்கிறதுலே டாப் லிஸ்ட், இவர்கிட்ட போனீங்க அப்படின்னா ரொம்ப இறக்க குணம் ஜாஸ்தி, உடனே உங்க வேண்டுதல் பலிக்கும் அப்படின்னு யாரா இருக்காங்க?
இதில் வந்து இவர் நல்லவர் அவர் கெட்டவர் அப்படிலாம் கிடையாது.
கிடையாது.
எல்லாருமே ஸ்பெஷலிஸ்ட்டு தான், எல்லாருமே சீக்கிரமாக கொடுக்கக்கூடியவங்க தான். என்ன ஒன்றுனா நம்மளோட பாவம் இருக்குல்ல, அது வந்து அவங்களே கொடுக்கணும்னு நினச்சாலும் கொடுக்க முடியாது.
ம். அப்படி ஒரு விஷயம்.
அதுதான் ரகசியம். நம்மளோட பாவங்கள் குறைஞ்சாதான் அவங்க கொடுக்க முடியும். அதனால தான் அவங்க வருத்தப்படுறது, நீ என்னை தேடி வந்துட்ட, உனக்கு நான் கொடுக்க முடியல, ஏன்னா உன்னோட பாவம் தடுக்குது, அதை முதல்ல நீ சரி பண்ணிட்டு வான்னு சொல்கிறாங்க. அதுக்கு தான் என்ன நடக்கும்னா, நீங்கள் சித்தர் கோயிலுக்கு போனாலே நல்லா கவனிச்சு பாருங்கள், கண்டிப்பாக அங்கே ஒரு நாய் வந்து உங்களை உரசிட்டு நிற்கும்.
இது எல்லாருக்குமே நடக்கும்.
எல்லா சித்தர் கோயிலையும் நடக்கும். ஏன்னா இல்லை நாய் வரலன்னா பூனை வந்து உரசிட்டு நிற்கும். ஏதாச்சும் ஒரு விலங்கு இனங்களும் உங்களை வந்து உரசிட்டு நிற்கும்.
ம்.
அதுக்கு என்ன அர்த்தம்னா, அந்த விலங்குக்கு நீங்கள் சாப்பாடு கொடுக்கணும். அது மூலியமா உங்கள் பாவம் உங்களை விட்டு போகும். இதுதான் ரகசியம். நம்ம என்ன பண்ணுறோம், நாய் வருதா ஒன்று துரத்தி விட்டுறோம், இல்லை கூடயே வரட்டும்னு அதையும் அலைய விடுறோமே தவிர அதுக்கு யாரும் உணவு வாங்கி தர்றது கிடையாது. உணவு வாங்கி கொடுக்கணுங்கிறது தான் அது வருது. ஸோ நம்ம பாவத்தை வாங்கிக்கிட்டு புண்ணியத்தை கொடுக்குது. ஸோ எந்த சித்தர் கோயில் போனாலும் ஏதாச்சும் ஒரு விலங்கு உங்ககிட்ட வந்துச்சுன்னா அதுக்கு உணவு கொடுக்கணும். ஏன்னா உணவு கொடுத்தா மட்டும்தான் பாவம் போகும். அதுக்கு ஒரு வழியை சித்தர்கள் ஏற்படுத்தி கொடுக்குறாங்க.
இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா இப்போ விலங்கினங்கள் எல்லாமே வந்து நம்ம ஏதோ ஒரு உணவு தரோம் அந்த மாதிரி சாப்பிட்றாங்க. ஸோ அப்போ விலங்கினங்கள் எல்லாருமே நம்ம பாவத்தை வாங்கிக்கிறாங்க அப்படின்னு அர்த்தமாகுமா?
எஸ் எஸ் எஸ், ரொம்ப சரியாக சொன்னீங்க. நம்ம பாவத்தை வாங்கிட்டு நம்ம புண்ணியத்தை கொடுக்குறதா விலங்குகள். ஸோ விலங்குகளுக்கு நம்ம ஆதரவு கொடுக்க வேண்டியது அவசியம். ஆனால் அளவுக்கு மீறி பண்ணக்கூடாது, அளவோடு பண்ணுறது நல்லது.